Dindugul ரயில் நிலைய மேம்பாலத்தில் பழுதாகி நின்ற அரசு பேருந்தால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருப்பதை கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
Dindugul பேருந்து நிலையத்திற்கு வந்து மீண்டும் சிவகங்கை செல்வதற்காக பயணிகளுடன் புறப்பட்டது. அந்த பேருந்து நாகல் நகர் ரயில்வே மேம்பாலத்தை செல்லும் பொழுது அந்த மேம்பாலத்தின் நடுவிலேயே பாதியிலேயே பழுதாகி நின்றது. இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பணியாளர்கள் வந்து முயற்சித்தும் அந்த பேருந்தை சரி செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக இந்த சாலையில, அதுவும் மிக முக்கிய பிரதான பகுதிகளையும் போக்குவரத்து ஏற்பட்டது. போக்குவரத்து துறை பழுதான இயக்குவதால் தொடர்ந்து இந்த அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் பயணிகளுடைய இந்த சாலைகளிலேயே காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து ஏற்பட்டு வருது. குறிப்பா சில வாரங்களுக்கு முன்னாடி இதே கும்பகோணம் பணிமனையை சார்ந்த அரசு பேருந்து ஒன்று Dindugul மாநகரின் மத்தியில, அதுவும் இரவுல மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு முன்பாக ஒரு பேருந்தே நோய்வாய்ப்பட்டது போல பழு நின்றது. அதனால இரவுல அங்கு அந்த பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்டவர்கள் காத்திருந்து மாற்று பேருந்து மூலமும் அவங்களுடைய பயணத்தை தொடர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
தகவலுக்கு நன்றி பாலாஜி.